அதுபோல ஒன்று சொல்லுகிறேன், இந்த இந்தியாவில் இருக்கிற நிறைய பிரச்சனைகள்ல ரெண்டு பெரிய பிரச்சனை. ஒன்று ஜாதி, அடுத்தது சீதனம். இதுல என்ன நான் பார்க்கிறேன்னா, நிறைய பிரதிஷ்டை பண்ணி அர்ப்பணித்து கர்த்தருக்கென ஊழியம் செய்யும் சிலரும் இன்னும் ஜாதி பார்க்கிறார்கள். எப்ப அந்த பிசாசு இருக்குதுன்னு தெரியும் தெரியுமா? புள்ளைக்கு கல்யாணம் நடக்கும் போது. சர்ச்சில் தெரியாது. சர்ச்சில் எல்லாருக்கும் கம்யூனியன் கொடுப்பாரு, கேட்க மாட்டான். நீ என்ன ஜாதி? நாடாரா? அப்ப அந்த அவர்கிட்ட எடு. நீ என்ன ஜாதி? மொட்டை வேளாளனா? அவர்கிட்ட எடு. இப்படி சொல்லவே மாட்டார். இப்படி சொல்ற பாஸ்டரை கண்டிருக்கீங்களா? இல்ல. எல்லாரும் ஒன்று, எல்லாரும் வரிசை வரும்போது எல்லாருக்கும் தலையில கை வைத்து ஜெபிப்பார். நான் சில ஜாதிக்காரர்கள் மேல் கை வைக்க மாட்டேன். நீ யாராவது பாஸ்டர் சொல்றாரா? ஆனா பாஸ்டர் விட்டு பிள்ளைக்கோ அல்லது வேற யாருக்கோ கல்யாணம் நடக்கும்போது தான் இவ்வளவு காலம் இந்த பிசாசு இதுக்குள்ள உட்கார்ந்து இருக்குங்கிறது வெளியே வருது. அந்த பேய் வந்து சொல்லும், என்ன இருந்தாலும் பழக்கம்னு ஒன்று இருக்கு, புத்தின்னு ஒன்று இருக்கு, ஜாதி புத்திய காட்டிடுவான். காட்டிட்டிய நீயே, நீ தாண்டி காட்டுற முதல்ல விளங்குதா? அடுத்தது சீதன பிரச்சனை. வேதத்தின்படி பார்த்தால் அன்பானவர்களே, ஆண் தான் பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும். அதுதான் வேத கலாச்சாரம். இந்த இந்தியால யார் இதை கண்டுபிடித்தார்கள் என்று தெரியாது. பெண்கள் சீதனம் கொடுத்தே ஆக வேண்டும் என்ற நிலை இது சபைகளிலே இருக்கிறது. எனக்கு தெரியும், இல்லைன்னு சொல்லாதீங்க, இல்லைன்னு சொல்லாதீங்க. நான் இலங்கையனா இருக்கலாம், போதிய அளவு இன்ஃபர்மேஷன் எனக்கு வருது. அப்போ என்ன நடக்கிறது பாருங்கள். இவர்கள் விட இலகுவானவற்றை விடுகிறார்கள், அழிக்க விருப்பமானவற்றை அழித்து போடுகிறார்கள். இல்ல விசேஷம் என்ன தெரியுமா? இதை எப்படி வைத்துக் கொள்கிறார்கள் தெரியுமா? ஜெபம் செய்து வைத்துக் கொள்கிறார்கள். ஜெபத்தினால் பரிசுத்தமாக்கப்படும். அப்ப சீதனத்தை நான் வாங்கும் போது எப்படி வாங்க போறேன் தெரியுமா? ஜெபிச்சு வாங்கி தசம பாகத்தை சர்ச்சுக்கு போட்டுருவேன். சோ அது டபுள் பரிசுத்தம். ஆண்டவரே, அதிக சீதனம் கிடைக்கின்ற ஒரு மருமகளை என் மகனுக்கு நீர் கொடும். அப்பொழுது அந்த கிளை சபையை நான் அந்த பணத்திலிருந்து பணத்தின் பாதியை அந்த கிளை சபை கட்டுவதற்கு நான் கொடுக்கிறேன்.